Saregamapa நிகழ்ச்சியில பவித்ரா தன்னோட ஹஸ்பண்டை பத்தி பேசும்பொழுது மேடையில எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கதை அவ்வளோ அழுத்தமா இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நிகழ்ச்சி அப்படின்றது ஃபுல்லா சிங்கர்ஸ்க்கானது. நிறைய ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸ் வந்து பாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்லாவே ஃபில்டர் பண்ணிட்டு இருக்காங்க. திறமையின் அடிப்படையில நிறைய வாய்ப்பு கிடைக்கிறதுல இந்த Saregamapa நல்ல ஒரு மேடையா இருக்கு. கமர்ஷியல் அப்படின்றத தாண்டி டேலண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்தி இருக்க எல்லாருமே ஒருவேளை தவறு பண்ணிட்டாலோ, ஒருவேளை எவிக்ஷன்ல ஏதாவது பார்ஷியாலிட்டி பார்த்தாலோ நெட்டிசன்கள் எல்லாரும் கொதிச்சு போயிட்டு ஷவுட் அவுட் பண்ற லெவலுக்கு இந்த நிகழ்ச்சி இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா பவித்ரா அவர்கள் இவங்க ரொம்பவுமே பொருளாதார பின்னணி கம்மியா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அது மட்டும் இல்லாம கணவர் இறந்தவங்க. அவங்க கணவரை பத்தி ஊர் மக்கள், ஏரியால இருக்கவங்க எல்லாம் சொல்றதை கேட்டு சுத்தி இருக்க எல்லாருமே நெகிழ்ந்து போற லெவலுக்கு தான் இருக்கு. ஏரியாவுக்கு யாருக்காவது பிரச்சனைனா உடனே முன்னாடி போய் நிப்பாராம். பாம்பு கீம்பு கடிச்சிருச்சுன்னா கூட தோல்ல தூக்கி போட்டுட்டு அவங்களுக்கு குணமாகற வரைக்கும் கூட இருப்பாராம். முக்கியமான விஷயம் என்னன்னா, பசி அப்படின்னு யாராவது வந்தா இவரால தாங்கிக்கவே முடியாதாம். கட்டாயமா அவங்களுக்கு உதவி செஞ்சே தீர்வாராம். யாராவது படிக்கலன்னு நினைச்சா படிப்பு சார்ந்த என்னென்ன உதவிகள் பண்ண முடியுமோ எல்லா உதவியும் செய்யக்கூடிய நபரு, தங்கமான குணம் இருக்கவரு. ஆனா ஆயுசு ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏரியால இருக்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பவித்ரா மேல அவருக்கு ரொம்ப பாசம் இருக்கு. அதையும் தாண்டி பவித்ரா எப்படியாவது முன்னேறணும்ன்ற ஒரு தாட் அவருக்குள்ள இருக்கு. தன்னோட மனைவி நல்லா பாடுறாங்கன்னும் அதுக்கான சிரத்தை எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க எப்படியாவது முன்னேறணும்னு அவங்க கணவருடைய ஆசையா இருந்துட்டே இருந்திருக்கு. அந்த ஆசையை அடிக்கடி பவித்ரா கிட்டையும் சொல்லிட்டே இருந்திருக்காங்க. வாய்ப்பு கட்டாயமா வரும், நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த கடைசி நிமிஷத்துலதான் அவர் இறந்தும் போயிருக்காரு. அதனாலவோ என்னமோ பவித்ராவுக்கு அவர் வரம் கொடுத்த மாதிரி இந்த நிகழ்ச்சியில வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா ஜட்ஜஸ்ல இருந்து மேடையில இருக்க எல்லாருமே அரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க பாடக்கூடிய பாடல்கள்ல தெம்பு இருக்கோ இல்லையோ, அன்பான காதல் இருக்குன்னு சொல்லலாம். பொருளாதார சூழலை பார்த்துக்கிட்டு, குடும்பத்தை பார்த்துக்கிட்டு, கிராமத்துல இருந்து சென்னை வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த குணம் இருக்கு இல்லையா, அதுக்கே வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும் அப்படின்ட்டு ரசிகர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஜட்ஜஸ்ல இருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பவித்ராவுடைய திறமை அப்படின்றது அளப்பரியது. அதுக்கு அவங்க கணவருடைய ஆசீர்வாதம் அப்படின்றது ரொம்ப பெருசா இருந்துட்டு இருக்கு. நீங்க பவித்ரா அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.